ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 2 ராஜாக்கள் 18வது அதிகாரம் 7வது வசனத்தின் முதற் பகுதியை வாசிக்க கேட்போம்.
ஆகையால் கர்த்தர் அவனோடிருந்தார். அவன் போகிற இடமெங்கும் அவனுக்கு அனுகூலமாயிற்று.
எசேக்கியா ராஜாவின் வாழ்க்கையில கர்த்தர் அவரோடு கூட இருந்தார். ஆகவே அவர் போகிற இடம் எல்லாம் அவருக்கு அனுகூலம் உண்டாயிற்று. எவ்வளவு அற்புதமான ஒரு அனுபவம் பாருங்கள். நம்முடைய சூழ்நிலைகள் எதுவாக இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருந்தால் எல்லாவற்றிலும் நாம் வெற்றி சிறக்கிறதற்கு முடியும். நாம் எப்படிப்பட்டவர்கள், நமக்கு என்ன திறமை இருக்கிறது, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய அனுகூலங்கள் என்ன, இவைகளெல்லாம் ஒரு பொருட்டல்ல. தேவன் நம்மோடு இருக்கிறாரா என்கிறது தான் கவனிக்க வேண்டிய காரியமாக இருக்கின்றது. கர்த்தர் நம்மோடு இல்லாமல் எல்லாம் நமக்கு அனுகூலமாய் இருக்குமானால் ஒன்றும் வாய்க்காமல் போய்விடும். மாறாக எதுவும் நமக்கு அனுகூலம் இல்லாமல் கர்த்தர் மாத்திரம் நம்மோடு கூட இருப்பாரானால் எல்லாம் நமக்கு அனுகூலமாக மாறிவிடும். எசேக்கியாவினுடைய மிகப்பெரிய வெற்றி அவனுடைய திறமைகள் அல்ல, கர்த்தர் அவனோடு கூட இருந்ததுதான். இந்த காலை வேளையிலே நம்முடைய வேலைகளுக்கு போகும்போது கர்த்தர் நம்மோடு இருக்கட்டும். நம்முடைய படிப்புகளிலே, நம்முடைய பிரயாணங்கள், முக்கியமான காரியங்கள் எதுவா இருந்தாலும் கர்த்தர் நம்மோடு கூட இருக்கட்டும். அப்பொழுதுதான் நம்முடைய காரியங்கள் நமக்கு அனுகூலமாய் இருக்கும். போகின்ற காரியம் மிகப்பெரிய பிரச்சனைக்குரியதாக இருந்தாலும், ஆண்டவரே நீர் என்னோடு கூட இரும், இந்த காரியத்தில் எனக்கு துணை நின்றருளும் என்று கர்த்தருக்கு ஒப்பு கொடுத்து கர்த்தரை அழைத்து செல்லுவோம். அவர் நம்மோடு கூட வரட்டும். காரியங்கள் மாறுதலாக முடிந்துவிடும். ஏன் எசேக்கியாவோடு கர்த்தர் இருந்தார் என்பதற்கு ஒரு தகுதியும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசேக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். இதுதான் அவனுடைய தகுதி. நாமும் கர்த்தரை விட்டு பின்வாங்க வேண்டாம். அவரை சார்ந்து அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடப்போம். இந்த ஒரே ஒரு தகுதி நம்மிடத்தில் இருக்குமானால் கர்த்தர் நம்மோடு கூட இருப்பார். இன்றைக்கு உங்களுடைய காரியம் எவ்வளவு பிரச்சனைக்குரியதாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், நீங்கள் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் ஆண்டவரை சார்ந்து ஆண்டவர் கற்பித்த கற்பனைகளை கை கொண்டு நடப்பீர்களானால் தேவன் உங்களோடு கூட இருப்பார். உங்கள் காரியங்களை கர்த்தர் வாய்க்க பண்ணுவார். நீங்கள் போகின்ற இடமெல்லாம் உங்களுக்கு அனுகூலம் உண்டாயிருக்கும். எதிராயிருக்கிறவர்களை கர்த்தர் அனுகூலமாய் திரும்ப பண்ணுவார். பிரதிகூலமாயிருக்கிறவர்களை கர்த்தர் நன்மையாக மாற பண்ணுவார். இவைகளை செய்கிறதற்கு வல்லமையுள்ள கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம். வெற்றி வாழ்க்கை வாழுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா?
எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். எசேக்கியா உம்மை சார்ந்து கொண்டு உம்முடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான். நாங்களும் அதுபோல நடக்க இந்த காலை வேளையிலே எங்களை ஒப்பு கொடுக்கிறோம். இந்த நாள் முழுவதும் நீர் எங்களோடு கூட இரும். எல்லாவற்றிலும் நாங்கள் வெற்றி சிறக்க எங்களுக்கு கர்த்தர் துணை நின்றருளும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமீன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.